கரூர் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இருபத்து ஐந்து லட்சமும் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு வேலையும் வழங்க வேண்டும் என நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா தெரிவித்தார். தேனி மாவட்டம் கம்பத்தில் நமது மக்கள் முன்னேற்ற கழக நிறுவன தலைவரும் பெஸ்ட் மணி கோல்ட் நிறுவன உரிமையாளருமான ஜெகநாத் மிஸ்ரா கரூரில் நடைபெற்ற துயர சம்பவம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசியபோது இந்த விபத்தை கருப்பு இரவாகவும் கருப்பு தினமாகவும் நினைவு கூர்கிறோம் என குறிப்பிட்டார். இந்த விபத்தை அரசியலாக்காமல் அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். விபத்தில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் தெரிவித்தார். தமிழக அரசு பத்து லட்சம் நிதியுதவி அளித்துள்ளது பாராட்டத்தக்கது என்றும் கூறினார்.
கரூரில் ஏற்பட்ட சம்பவமானது ஒரு துயரமான ஒரு விபத்து சம்பவமாகவே நாங்கள் கருதுகின்றோம். இந்த நிகழ்வு ஏற்படாத வண்ணம் நடந்திருக்க வேண்டும். ஆளுந்தரப்பையும் நடிகர் விஜயையும் குறை சொல்வதை விட இது போன்ற சம்பவங்கள் இனி எதிர்காலத்தில் நடைபெறாத வண்ணம் இதை அரசியலாக்காமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவம் நடைபெறாமல் வண்ணம் தடுத்திடல் வேண்டும். நடைபெற்ற சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு கருப்பு நாள். தமிழகம் மக்கள் மிகப்பெரிய ஒரு மீளாத ஒரு துயரத்திலே, விபத்து ஏற்பட்ட குடும்பத்தை காட்டிலும் மீளாத துயரத்திலே ஒவ்வொரு தமிழனும் இருந்து கொண்டு இருக்கின்றான். இந்த துயர சம்பவத்தில் இருந்து தமிழக மக்கள் மீண்டு வர வேண்டும்.